பரோட்டாக்கு எப்போவுமே நான்வெஜ் சைடிஷ் தான் நல்லாயிருக்கும்னு இல்லை, இந்த மாதிரி எம்டி சால்னா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு 2 கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவு நிலக்கடலை அதாவது வேர்க்கடலை, ஒரு 6 முந்திரி, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தையும் சேர்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும், ஏன்னா இது நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். ஸோ இதை அரைச்சி வச்சுட்டு இப்போ அடுத்தது தாளிக்க போகிறோம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது கூட 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பும் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பெரிய வெங்காயம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து அடி பிடிக்காத மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி கூட இருக்கக்கூடாது, தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் கொத்தமல்லி கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு முதல் முக்கியமான இன்க்ரீடியன்ட் புதினா. புதினா வந்து கொஞ்சம் நல்லா கைப்பிடி ஃபுல்லாக நல்லா சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த சால்னாக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள் அதாவது தனியாத்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க மசாலாக்கள்லாம் அடி பிடிக்காத மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் கலந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்ததாக மூடி போட்டு மூடி நல்லா இந்த வெங்காயம் தக்காளிலாம் வெந்து வர்றதுக்காக ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோடனே இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுது, அதுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இந்த சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிட்டே இருக்கும், ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே கெட்டியாக்கக்கூடிய தன்மையுடையது இல்லையா? அதனால தண்ணி வந்து நான் இன்னும் கூட ஒரு 2 கப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். இது கொதிச்சுட்டு இருக்க சமயத்தில் அடுத்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் கடலை மாவு. கடலை மாவு ஒரு டீஸ்பூனை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிக்கலாம், கட்டிகள் இல்லாமல். இப்போ அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ திக்னஸ் பார்த்துக்கோங்க. உங்கள் கன்சிஸ்டன்சி இன்னும் எவ்வளோ திக்காக வேணும் தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பரோட்டாலாம் நல்லா ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் தாராளமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் தூவி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் தோத்துது போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சால்னா பரோட்டாக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.